சென்னிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இது தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை என்னும் ஊரில் அமைந்துள்ள மலையின் மீது முருகன் கோவிலாகும். இந்திய புகழ்பெற்ற இந்த கோவிலில் முருகனுக்கு அபிஷேகம் செய்த பின்னர் தயிர் புளிப்பது இல்லை என்ற அதிசயம் நிகழ்கிறது. ஈரோடு பெருந்துறை சாலையில் அமைந்த இக்கோயில் ஈரோட்டிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும், பெருந்துறையிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும், ஈங்கூர் தொடர் ரயில் நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள சென்னிமலை அருகே உள்ள ஈச்சிம்பாளையத்தின் மலைக்குன்றின் மீது அமைந்துள்ளது. மலைப்படி ஆரம்பம் முதல் உச்சி வரை கடம்பவனேஸ்வரர், இடும்பன், வள்ளியம்மாள் பாதம், முத்துக்குமாரவாசர் என்ற மலைக்காவலர், மாற்றுமலை விநாயகர் என சிறு சிறு சன்னதிகள் உள்ளன. நீண்ட இலைகளுடன் கூடிய துரட்டி மரம் என்ற மிகப்பெரிய பழைய மரம் ஒன்று இங்கு மலைப்படி வழியில் உள்ளது. சென்னிமலை முருகன் கோயில் கிபி 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது. இந்த சென்னிமலை முருகன் கோயில் ஆண்டவர் மூலவர் சிலை சுமார் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிலை என கூறப்படுகிறது.